அவர்களை நடக்க வைக்கிறார்கள். இந்த வீடியோவை நம்ம பார்த்து நம்ம எல்லாருமே கண் கலங்கினோம், கோவம் வந்துச்சு, ஒரு கொந்தளிப்பே வந்துச்சு, எதிர்ப்பு குரலும் வந்துச்சு. ஆனால் இதற்கு பின்னால் இன்னொரு ஒரு இன்னுமே கொடுமையான ஒரு வரலாறு இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லணும். அதாவது மணிப்பூர் எதற்காக பேர் போன மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவின் பெண்கள் இயக்கங்களின் வரலாற்றில் அனைவருக்குமே ஒரு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுத்த பெண்கள் யாரு அப்படின்னா மெய்ரா பைபி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள். இவர்கள் யாரு? மணிப்பூரை சார்ந்த சாதாரண பெண்கள், எந்த ஒரு NGOவையும் பெரிய ஒரு அமைப்பையும் சார்ந்த பெண்களே கிடையாது. 1904ஆம் ஆண்டு, அதாவது கிட்டத்தட்ட 120 வருடங்களுக்கு முன்னால் இவர்கள் இந்த பெண்கள் அமைப்பு என்பது உருவாக்கப்பட்டது, மெய்ரா பைபி. அப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களை வந்து விரட்டினாங்க. 50 to 70 வயது பெண்கள். எனவே அவர்களது பெயர் வந்து இமா அப்படின்னு சொல்லுவாங்க. இமா என்றால் அம்மா. அந்த வயசுனா அம்மா பாட்டி அப்படின்னு தானே நம்ம வந்து சொல்லுவோம் பொதுவாக. ஆங்கிலேயரையும் விரட்டினாங்க. அவருடைய மன்னர் ஒருத்தர் வந்து தண்ணி மேல வரி போட்டாரு. அப்ப தண்ணி மேல வரி போட நீ யாரியா அப்படின்னு சொல்லி அவங்க மன்னரையும் விரட்டினாங்க. இந்த ஒரு வீரம் மிகுந்த வரலாறு அவர்களுக்கு உண்டு. 47, அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு இந்த பெண்கள் வந்து பல பெண்கள் இதுல இந்த அமைப்புல வந்து சேர்ந்தாங்க. இது வந்து அந்த வயதாகிய பெண்கள் மட்டும் இல்லாம இளமையான பெண்கள், இளம் பெண்கள் எல்லாருமே வந்து இந்த அமைப்பில் வந்து சேர்ந்து அவர்களுக்கு அப்போதுதான் அந்த பெயர் மெய்ரா பைபி என்ற பெயரும் வருகிறது. இதுவரை இம்மா என்று அழைக்கப்பட்ட பெண்கள். மெய்ரா பைபி அப்படின்னா அவங்க மொழியில என்ன? இரவு நேரத்தில் தீப்பந்தங்களை கையில் ஏந்தி கொண்டு உலா வரும் பெண்கள். இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிப்பூர் வந்து ஒரு பார்டர் ஸ்டேட். எனவே உங்களுக்கு வந்து ட்ரக்ஸ், போதை அதிகமாக அங்க உலவிக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த பெண்கள் என்ன செய்வாங்க மேரா பைபி அப்படின்னா உலா வருவார்கள் இரவு நேரத்தில் அந்த டார்ச் லைட்டோட. எங்க ஆண்கள் வந்து பதுங்கி பதுங்கி அந்த போதைப் பொருட்களை செய்யறாங்க, விற்கிறாங்க, கொண்டு போறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அடிச்சு நொறுக்குவாங்க. அதை செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரமாரியா தருமடி கொடுப்பாங்க. எந்த பெண்களுக்கு எதிரான எந்த ஒரு அநியாயம் நடந்தாலுமே மேரா பைபி பெண்கள் வந்து குரல் எழுப்புவாங்க. இன்னும் ஒரு சில காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா மணிப்பூரில் ஆப்ஸ்பா அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து இயற்றப்பட்டது. ஆப்ஸ்பா என்பது அதாவது ராணுவம் எந்த ஒரு வீட்டுக்குள்ளேயும் சென்று யாரையுமே வந்து திடீரென்று கடத்தி கொண்டு செல்ல முடியும், அவர்களை வந்து பூட்டி வைக்க முடியும், ஒரு வாரண்ட்டை வந்து காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, சித்திரவதை செய்ய முடியும், கொலை கூட செய்ய முடியும். அப்போ அடிப்படையான மனித உரிமை இல்லாத ஒரு மாநிலமாக மணிப்பூர் இருந்தது. அந்த ஆப்ஸ்பா என்னும் சட்டத்தின் கீழ் நசுக்கப்பட்டது. அப்ஸ்பாவுக்கும் எதிர்குரல் கொடுத்தவர்கள் இந்த மேரா பைவி பெண்கள். ஏன்னா பெண் என்று சொல்லும் போது அவர்களால் என்ன சொல்ல முடிஞ்சிச்சுன்னா, நான் தாய், என் மகனை நீ எப்படி கொண்டு போவ?
நான் மனைவி, நான் ஒரு பெண், என்னுடைய பேரனை, நான் பாட்டி, என் பேரனை நீ எப்படி தூக்கிட்டு போய் கடத்திக்கிட்டு போய் பூட்டி வச்சு சித்திரவதை செய்வ அப்படிங்கிற அந்த குரலை ஒரு அறத்துடன் பெண்களால் வந்து எந்த சமூகத்திலும், இந்தியா மட்டும் கிடையாது, எழுப்ப முடியும். நீங்க அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதனுடைய உண்மை தெரியும். அதே போல் ஐரம் ஷர்மிளா 16 ஆண்டு காலம் வந்து நீராகாரம் மட்டும் எடுத்தாங்க. Iron woman of Manipur. Irom Sharmila ஒரு பெண் அப்படிங்கிற பேரு நமக்கு தெரியும். ஆனால் அவர்களால் அந்த 16 ஆண்டு காலம் தக்க முடிந்தது என்றால் அவரை சூழ்ந்திருந்த இந்த பெண்கள் மேரா பைபிகள், அவருக்கு பின்னால் நின்று அவருக்கு உதவி செய்து கொண்டே இருந்தவர்கள் இந்த மேரா பைபி பெண்கள். கடைசியாக 2014ஆம் ஆண்டு நீங்க எல்லாருமே அந்த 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 தகவலை வந்து கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தஞ்சம் மனோரமா என்று சொல்லப்பட்ட ஒரு இளம் பெண், இந்த பெண் ஒரு தீவிரவாதி அப்படின்னு சொல்லி அசாம் ரைபிள்ஸ்ங்கிற ஒரு பாராமிலிட்டரி யூனிட் அவங்கள வந்து வீட்டுக்கு, அவங்க வீட்டுல இருந்து நடு இரவு கொண்டு போய் பலாத்காரம் செய்து, கூட்டு பலாத்காரம் செய்து, பிறகு அந்த பெண்ணை ஓட விடுவது போல் ஓட விட்டு அவரது அந்தரங்க உறுப்புகளில் 16 குண்டை வந்து சுட்டு அந்த பெண்ணை அவர் உடலை சிதைத்து கொன்றார்கள். இந்த செய்தி வெளியே தெரிந்த உடனேயே அடுத்த நாள் என்ன ஆகுது அப்படின்னா, இந்தியாவில் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு மிக அதிர்ச்சிகரமான ஒரு வெளிப்பாடு. அதாவது 12 பெண்கள், மெய்ரா பைபி பெண்கள், முதிய ஒரு 50க்கு மேற்பட்ட வயது மேற்பட்ட பெண்கள், எந்த உடையுமே இல்லாமல் எல்லா உடைகளையும் கழட்டிவிட்டு நிர்வாண போராட்டத்தில் நின்றார்கள். இந்தியன் ஆர்மி ரேப்பஸ் அப்படின்னாங்க. உனக்கு என்னுடைய சதை தானே வேணும், என் உடம்பு தானே வேணும், அப்ப எனக்கு இருக்கக்கூடிய எல்லா உடைகளையும் நான் கழட்டி விட்டு நிற்கிறேன், இப்ப நீ வந்து என்ன செய்யற பார்ப்போம் அப்படின்னு. இதுவும் இந்திய பெண்களின் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வீரம் மிகுந்த ஒரு போராட்டமாக கருதப்பட்டது. இதை எல்லாமே இந்த மேரா பைபியை பற்றி நான் ஏன் சொல்ல வரேன், இவ்வளவு இந்த வரலாறை ஏன் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த கேள்வி நீங்க என்ன கேட்கணும், அப்ப மணிப்பூர்ல ஒரு வருஷம் முன்னாடி நடந்த அந்த கலவரத்தில் கூக்கி பெண்கள் நிர்வாணமாக தாக்கப்பட்ட போது இந்த மேரா பைபி பெண்கள் என்ன செய்தார்கள், எங்கே போனார்கள்ங்கிற கேள்வி நியாயமான கேள்வியா? ஆமாம் தானே. அந்த கேள்விக்கு மிக சோகமான பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் மணிப்பூர் பெண்கள் அப்படின்னு நம்ம சொன்னது போக இந்த மெய்ரா பைபிகளுக்கு இன்னொரு ஒரு அடையாளமும் இருக்கிறது. இவர்கள் மெய்த்தை பெண்கள், அந்த மெய்த்தை சமூகத்தை சார்ந்த பெண்கள். எனவே இந்த கலவரம் வந்து உருவாக்கப்பட்ட போது, தூண்டப்பட்ட போது என்ன செய்யறாங்கன்னா, இவர்களும் இவர்கள் ஆண்களோட தோளோட தோள் நின்று கூக்கி பெண்களை சூறையாடுகிறார்கள். தப்பித்து ஓட பார்த்த கூக்கி பெண்களை இங்க அங்கே புடிச்சு அவங்கள தங்க ஆண்களை கிட்ட சிக்க வைக்கிறாங்க, அடிக்கிறாங்க. கூக்கி பெண்களை தங்கள் ஆண்களிடம் கொடுத்து இவங்களை ரேப் பண்ணுங்க அப்படின்னு தங்கள் ஆண்களை தோண்டி விடுகிறார்கள். இது எவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு விஷயம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வந்து வரலாற்றில் முன்னாடி நடந்திருக்கு. உங்களுக்கு குஜராத் கலவரத்தின் போது நடந்தது. பெரும்பான்மை இந்து பெண்கள் சில அந்த கலவர பகுதிகளில் முஸ்லிம் பெண்களை தாக்கி இருக்கிறார்கள். முஸ்லிம் பெண்களை ரேப் செய்தாலும் ஓகே என்ற ஓகேயை ஒப்புதலை தங்கள் ஆண்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இது 1990s Bombay ரயட்ஸின் போதும் நடந்தது இல்லையா? அப்போது ஆனா இந்த மேரா பைபிக்கள் செய்யும் போது நமக்கு கூடுதலான வலி எதனால வருது அப்படின்னா, இது சும்மா நேற்று வந்த பெண்கள் கிடையாதுங்க. 120 வருடம், 1904ஆம் ஆண்டுனா 120 வருடமாக போராட்ட களத்தில் நின்ற சிவில் சமூகத்தின் குரலாக எழுந்த பெண்கள், ஜனநாயகத்துக்காக, அரசு வன்முறைக்கு எதிராக, மனித உரிமைக்காக நின்ற பெண்கள் இன்றைக்கு இதை செய்யும் போது நம்ம வந்து அப்ப எதை நம்ம ஒரு அதிர்ச்சியோட நம்ம வந்து எதை பார்க்கிறோம் அப்படின்னா, பெண்களுடைய அடையாளங்கள் பல அடையாளங்கள் இருக்கு. நான் பெண், அடிப்படை இதுதான். ஒரு பெண்ணுக்கு எதிராக வன்முறைனா நான் வந்து நிப்பேன்னு சொல்லக்கூடிய நிலைமையில இன்னைக்கு நிறைய பெண்கள் இல்லை. பெண்களுக்கும் சாதி அடையாளம், இந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் இன ரீதியான அடையாளம், வர்க்க ரீதியான அடையாளம், மத ரீதியான அடையாளம் என்னும் அடையாளங்கள் இந்த போர்க்களத்திற்குள் வந்து நுழைந்து விளையாடும் போது பெண்களுக்கே பெண்கள் வந்து மிகப்பெரிய எதிரியாக மாற்றப்படுகிறார்கள். இதுதான் விஷயம். தானாகவே நிற்கவில்லை, பெண்கள் மாற்றப்படுகிறார்கள். அப்ப நம்ம வந்து பேச வேண்டிய தலைப்பு இன்னைக்கு பெண் வெறுப்பு அரசியலை அவர்களை இப்படி மாற்றுவது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறுப்பு அரசியல். அப்ப அந்த அடையாளங்கள், நான் இந்த சாதியை சேர்ந்த, இந்த மதத்தை சேர்ந்த, இந்த மொழி பேசக்கூடிய பெரும்பான்மை பகுதியை சேர்ந்த, பெரும்பான்மை சமூக பிரிவை சேர்ந்த ஒரு பெண் என்று பெண்கள் சேர்ந்து சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு நானும் வரேன் போருக்கு, யாருக்கு எதிராக, சிறுபான்மை பெண்களுக்கு எதிராக என்று வரும்போது இந்தியாவின் நிலைமை எப்படி இருக்கிறது, மணிப்பூரின் நிலைமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்மால வந்து புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு மிகப்பெரிய கொடுமையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு அப்போது பெண் விடுதலைக்காக இந்த மார்ச் 8க்காக நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் பெண் விடுதலைக்காக தோள் கொடுத்து குரல் கொடுத்து நிற்கக்கூடிய நாம் அனைவருமே அந்த பெண் விடுதலையை நாம் எத்துடன் சேர்த்து பார்க்க வேண்டும் என்றால் வெறுப்பு அரசியலுக்கு எதிரான ஒரு போராட்டத்தின் ஒரு அம்சமாக பெண் விடுதலையை நாம் பார்க்க வேண்டும். பெண் விடுதலையை நடத்தும் போது அதனுடைய ஒரு முக்கிய அம்சமாக வெறுப்பு அரசியலுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டும். இது இரண்டுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட விஷயங்கள். இதை வந்து நம்ம வந்து துண்டிக்க முடியாது. துண்டிச்சிட்டோம்னா அர்த்தமே இல்லாமல் போய்விடும். மணிப்பூர் பெண்கள் மேரா பைபிக்கு நடந்த அந்த கொடுமை என்பது பல பகுதிகளில் பெண்களுக்கு நடக்கும், ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் மணிப்பூர்ல நடந்த இன்னொரு ஒரு விஷயமும், அதாவது குக்கி பெண்கள் பொதுவாக மலைவாழ் பகுதியில் ஆண்களும் பெண்களும் இருப்பார்கள், அவர்கள் வந்து கிறிஸ்துவர்கள். மெய்த்தைகள் வந்து பள்ளத்தாக்கில் இருப்பார்கள், அவர்கள் வந்து பெரும்பான்மை வந்து இந்துக்கள். இந்த மலைப்பகுதி அப்படிங்கிறத நான் ஏன் சுட்டிக்காட்டி சொல்றேன் அப்படின்னா, குக்கி மக்களுக்கு, நாகா மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை என்னவென்றால், அப்போது இப்போ இருந்த BJP chief minister Biren Singh என்பவர் மலைப்பகுதிகள் எல்லாவற்றையுமே எம்என்சிகளுக்கு, அதாவது சர்வதேச நிதி நிறுவனங்களுக்கு சூறையாடி கொடுப்பதில் மிகவும் முதன்மையில் நிற்கின்றார். மலைப்பகுதியில என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். காடு இருக்கும், நதி இருக்கும், வளமான நிலம் இருக்கும், நிலத்துக்கு அடியில புதைந்து கிடக்கும் தாது பொருட்கள், மினரல்ஸ் இருக்கும். அப்ப எம்என்சி இன்வெஸ்டர்ஸ் மீட்டிங்கை வைத்து நீங்க அந்த மலையில இருக்கிற எல்லா வளங்களையும் நீங்க வந்து சூறையாடி எடுத்துக்கலாம், அதற்கு நாங்கள் உடந்தையாக நிற்கிறோம் என்று சொல்லும் போதும் அந்த நாகா குக்கி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் ஏற்படுகிறது, ஒரு பயம் ஏற்படுகிறது. அதுவும் இந்த கலவரத்துக்கு அடிப்படையாக பின்னணியாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். அப்ப ஒரு பக்கம் வெறுப்பு அரசியல் என்று பார்க்கும்போது இன்னொரு பக்கம் இந்தியாவின் வளங்களை, விவசாய நிலங்களை, காடுகளை, மலைகளை, நீர் வளங்களை கம்பெனிகளுக்கு விற்று கொடுக்கும் அரசியல், இது ரெண்டுமே வந்து பின்னி பிணையப்பட்ட அரசியலாக நாம் பார்க்கணும். அப்ப இதற்கு எதிராகவும் நாம் பெண்கள் இயக்கங்களை கட்ட வேண்டும். இந்த வளங்களை சூறையாடும் அரசியலுக்கு எதிராகவும் சேர்ந்து நாம் பெண்கள் இயக்கங்களை கட்ட வேண்டும் அப்படிங்கிறத நான் வந்து இங்க முன்னிறுத்த விரும்புறேன். தோழர் சுகந்தி அவர்கள் பேசும்போது கூட நம்ம இவங்களை பத்தி, பில்கிஸ் பானோவை பற்றி சொன்னார்கள். இங்கே நடந்த கூட்டத்தில் ஒரு கிட்டத்தட்ட குஜராத்தில் இருந்து குஜராத் மாநிலத்தில் அவங்களுடைய ரேபிஸ்ட, கன்விக்டான ரேபிஸ்டை வெளியே விடும்போது குஜராத் அரசு அவங்கள வந்து வெளியே விட்டு சில பேர், அதுவும் எந்த அரசியல் கட்சி நமக்கு தெரியும், மாலையோடு நின்று கொண்டு அவர்களை வரவேற்ற போது வெளியே வரும்போது ஆஹா நீங்க எவ்வளவு வந்து அருமையான செயலை செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி லட்டுவை கொடுத்து அவங்களுக்கு வந்து திலகத்தை இட்டு அவங்களுக்கு வந்து மாலையை போட்ட நேரத்துல இங்க வந்து நம்ம வந்து ஒரு வாரத்துக்குள்ள இங்க வந்து ஒரு மீட்டிங் வந்து வச்சோம். அந்த மீட்டிங்ல பேசிய பலரும் சொன்ன விஷயம் என்ன என்றால், பில்கிஸ் பானோவுக்கு நீங்க பாரத் ரத்னாவை உண்மையாகவே வீராங்கனைகளுக்கு, வீரர்களுக்கு கொடுத்தீர்கள் என்றால் பில்கிஸ் பானோவிற்கு தான் கொடுக்க வேண்டும் கட்டாயமாக. அவர் வந்து நமது நாட்டின் ஒரு எதிர்ப்பு இயக்கத்தின், பெண்கள் இயக்கத்தின் ஒரு எதிர்ப்பு உருவமாக நிற்கின்றார், ஒழித்துக் கொண்டிருக்கிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அப்ப 21 வயசு, 5 மாசம் பிரெக்னண்டா, கர்ப்பிணியாக இருந்தாங்க. 30 ஆண்கள் தாக்கினாங்க அவங்க குடும்பத்தை. அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களும் கொல்லப்பட்டார்கள். பில்கிஸ் கண்ணிற்கு முன்னால் அவங்க அக்கா, அவங்க அம்மா இருவருமே பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். பில்கிஸுக்கு நடந்ததும் அதேதான். என்னன்னா, பில்கிஸை வந்து அடிச்சு போட்டு கீழே மயங்கி விட்டு இவங்க போயிடுறாங்க. ஏன்னா இவங்க என்ன நினைச்சாங்க, இதுக்கு மேல இந்த அம்மாவுக்கு உயிர் இருக்காது, இந்த உடம்புல உயிர் இருக்காது அப்படின்ட்டு சின்னாபின்னமாக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க போன பிறகு இவங்களுக்கு மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு திரும்ப எப்படியோ அந்த மலையிலிருந்து, இது ஒரு மலை மேல நடந்திருக்கு, மலையிலிருந்து இறங்கி வந்து பில்கிஸ் வந்து யாரிடமோ துணிகளை வாங்கி கொண்டு எப்படியோ ஒரு கேம்ப், அப்ப வந்து அந்த ரிஃப்யூஜி கேம்ப் வருது, ரிஃப்யூஜி கேம்புக்கு போய் தனது கதையை சொல்லி அது ஒரு கேஸாக மாறி நவீன இந்தியாவின் வரலாற்றில் ஒரு அத்தியாயத்தை பதித்தார்கள் பில்கிஸ் பானு. இன்றுமே வெறுப்பு அரசியலின் கண்ணில் விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறார் பில்கிஸ் பானு.
அதற்கு பிறகு அவருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் as a rape victim, அதுவும் gang rape, brutal torture victim. இதோட என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இதற்கு மேல் எனக்கு எதுவுமே இல்லை வாழ்க்கையில் அப்படின்னு நம்ம தமிழ் சினிமா எல்லாம் சொல்லும் இல்லையா? அப்படி நிற்கவில்லை. எனக்கு வாழ்வதற்கு, போராடுவதற்கு, அனுபவிப்பதற்கு இன்னும் பல போராட்டங்கள் இருக்கின்றன அப்படின்று பில்கிஸ் வந்து இன்றும் நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்ப கேஸ் திரும்ப அவங்கள விடுதலை செய்யும் போதும் பில்கிஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அவ்வளவு அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் போது அந்த போராட்ட குணம் சற்றும் அவரிடம் மாறவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து தெரியுது. இப்ப பில்கிஸை பத்தி குறிப்பாக நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்தியாவுல யாருக்கும் நடக்கும்போது இப்ப நிர்பயா ரேப் பொதுவாக பல பேருமே இது ரெண்டையுமே கம்பேர் பண்ணுவாங்க. நிர்பயாவுக்கு நடந்த கொடுமையும் ஒரு மிகப்பெரிய கொடுமை. டிசம்பர் 2012 நடந்தது. உங்க எல்லாருக்குமே ஜோதி பாண்டே என்னும் ஒரு பெண்ணுக்கு நடந்தது. வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிர்பயாவுக்கு நடந்தது it is called stranger rape. அதாவது அவரை சமூக அடையாளத்தை வைத்து நிர்பயாவை தாக்கவில்லை யாரும். அவங்க அந்த நேரத்துல வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்கும் போது ஒரு நண்பரோட பஸ்ல சென்ற சில பசங்க வந்து அவங்கள கிட்டத்தட்ட கடத்துற மாதிரி கடத்திட்டு அவர்களை சித்திரவதை செய்து இது பண்ணியிருக்காங்க, சின்ன பின்னமாக்கியிருக்காங்க. இந்த தகவல் கேட்ட உடனே ஆயிரக்கணக்கில் டெல்லியில் மட்டுமல்ல, பல மாநிலங்களில், பல நகரங்களில், மாநகரங்களில் சிவில் சமூகம் சொல்லுவோம் இல்லையா, சிவில் சொசைட்டி, இங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே இங்க வேன்ல பஸ்ல போய்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே சிவில் சமூகம் தான். கொந்தளித்து எழுந்தார்கள். நல்ல விஷயம், அதை நான் வந்து குறைவாக மதிப்பிடவில்லை. அதை செய்ய வேண்டிய விஷயம். அதையும் செய்யவில்லை என்றால் நாம வந்து உண்மையாவே வந்து மனிதர்கள் தானா அப்படின்னு நம்ம வந்து நம்ம முகத்தை வந்து கண்ணாடியில பார்க்கணும். அவர்கள் கொந்தளித்து போனது ஒரு நல்ல விஷயம், அருமையான விஷயம் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஆனா இதுல என்னன்னா, தங்களை எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண் என் மகளாக இருந்திருக்கலாம், என் மனைவியாக இருந்திருக்கலாம், என்னுடைய சகோதரியாக இருந்திருக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வேற எந்த அடையாளமும் நமக்கு தெரியாது, இவர்களை பற்றி வேற எந்த விஷயமும் நமக்கு தெரியாது. எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் ஸ்ட்ரேஞ்சர் ரேப், பலாத்காரம் யாரோ நடத்துகிறார்கள், யார் மீதோ நடத்துகிறார்கள் என்று சொல்லும் போது அதற்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சிவில் சமூக மக்கள் தயாராக நிற்கிறார்கள். இது உண்மை, இது வரவேற்க வேண்டிய விஷயம். அதே நேரம் பில்கிஸ் பானு என்ற இஸ்லாமிய பெண் குஜராத் என்ற மாநிலத்தில் இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்ட போது, இது வந்து கலவரம்னு சொல்லக்கூடாது, அது ரயட், குஜராத் ரயட்டுங்கிற வார்த்தையே வந்து ரொம்ப தவறு. 2002 நடந்ததுக்கு பேரு போக்ரோம். அதாவது ரயட் என்றால் கலவரம், கலவரம் கிடையாது, குறிவைத்து நடத்தப்பட்ட படுகொலை. போக்ராம் என்பது குறிவைத்து நடத்தப்பட்ட, இஸ்லாமியர்கள் மீது குறிவைத்து நடத்தப்பட்ட படுகொலை. அந்த சூழல், அந்த அரசியல் சூழலின் ஒரு அங்கமாக பில்கிஸ் பானோவின் குடும்பம் என்பது நசுக்கப்பட்டது. பில்கிஸ் பானோ கொடுமைப்படுத்தப்பட்டார்ங்கிற ஒரு உண்மை இருக்கு. அப்ப நீங்க பில்கிஸ் பானோவின் கதையை வெளியே சொல்லும் போது இதை எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லணும் இல்லையா?
அதை என்ன சூழலில், இவர் யார், இவரை தாக்கியவர்கள் யார்? இன்னும் கூட சொல்ல போனா பில்கிஸ் பானோ என்ன சொன்னாங்கன்னா, என்னை தாக்கியவர்கள் யாருங்கிறது எனக்கு தெரியும், ஸ்ட்ரேஞ்சர் ரேப்பே கிடையாது. அவங்க யாருன்னா எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, எங்க தெருவில் வாழ்ந்த சாதாரண மக்கள். எங்க வீட்டுல இருந்து பால் வாங்குவாங்க, நாங்க வந்து அந்த பாலை வந்து அவங்களுக்கு விற்போம். தினசரி பால் வாங்கிட்டு போவாங்க, காசு கொடுப்பாங்க. நாங்க வந்து அண்ணா வாங்கண்ணா, வாங்க பையா, பையாஜி உட்காருங்க, டீ சாப்பிடுறீங்களான்னு பேசுவோம். இந்த மக்கள் என்னை தாக்கினார்கள், என் குடும்பத்தினரை கொலை செய்தார்கள் என்று சொல்லும் போது, ஒரு வெறுப்பரசியல் வேறொன்று வளரும் போது மனிதர்களாக நண்பர்களாக பழகக்கூடிய நாம் மிருகங்களாக மாறுகிறோமே, இதை பற்றி நாம் பேச வேண்டாமா? இதையும் நாம் கேள்விக்குட்படுத்த வேண்டும் இல்லையா? இதையும் நாம் சொல்லாமல் பில்கிஸ் பானோ கதையை வந்து சொல்ல முடியுமா? இல்ல, இதையும் நம்ம சொல்லணும், இதையும் நம்ம வந்து கேள்விக்கு உட்படுத்தணும். ஆனா என்னன்னா, இதையும் சேர்த்து சொல்லும் போது நிர்பயாவுக்கு வந்த ஆயிரக்கணக்கான மக்கள் திடீர்னு காணாமல் போகிறார்கள். இதோ இதே போல் ஒரு 100 மக்கள் உட்கார்ந்து கொண்டு இதையும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்போது இந்த பொது புத்தியில், பொது புத்தி நம்ம அனைவருக்கும் புதைந்து கிடக்கும் பொது புத்தியில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை நாம் தட்டி எழுப்ப வேண்டும். நீ வந்து இங்க மட்டும் வர இல்ல, ஏன் இங்க வரமாட்டேன்ற? உனக்கு உன்னை என்ன தடுக்குது? உனக்குள்ள வர வேணாம் அப்பா, இதெல்லாம் அரசியல்பா, எனக்கெல்லாம் இது கிட்ட வர முடியாதுப்பா, எனக்கெல்லாம் இது புரிஞ்சுக்க முடியாதுப்பா, இப்படி ஒருத்தர் சொல்றாங்க அப்படி ஒருத்தர் சொல்றாங்க, குழப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு நீ பாட்டு நழுவுறல்ல. அந்த நழுவலை தடுப்பதற்காகவும் பெண்கள் இயக்கம் செயல்பட வேண்டும். ஏனென்றால் இது அனைத்து பெண்களுக்குமான ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லும் போது ஒரு தெளிவான வெறுப்பரசியலை எதிர்க்கும் ஒரு பெண் விடுதலை பார்வை இல்லாமல் இனிமேல் இந்தியாவில் எந்த பெண்கள் இயக்கத்தையும் நாம் கட்டி எழுப்ப முடியாது என்ற உண்மைதான் நம் முன் நிற்கின்றது. இதை வந்து கேள்வி கேட்டு தட்டி எழுப்பும் போது கொலையும் நடக்கலாம். ஏன் கௌரி லங்கேஷ் அவரும் ஒரு பெண்தான். இன்றைக்கு மார்ச் 16 அன்று நாம் நினைவு கூற வேண்டியது பில்கிஸ் பானோ ஒரு பக்கம் என்றால் கௌரி லங்கேஷ் மறுபக்கம். பெங்களூரை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் 2017 சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் வீட்டை விட்டு வெளியே சும்மா ஒரு 2 படி எடுக்கும் போது 3 பேர் வந்து சுட்டு அவங்கள வந்து கொல்றாங்க. அவங்க எப்படிப்பட்ட பத்திரிகையாளர் என்று பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்க மாநிலத்தில் வலதுசாரி இந்துத்துவா என்று சொல்லக்கூடிய வலதுசாரி அரசியலை எதிர்த்த ஒரு தைரியமான பெண் எழுத்தாளர், பேச்சாளர், பத்திரிகையாளர். அது மட்டும் இல்லாமல் மனு நீதி என்பது அனைத்து பெண்களுக்கும் எதிரான ஒரு விஷயம் என்பதை தெள்ளன் தெளிவாக எழுதியவர். லங்கேஷ் பத்திரிகா அப்படிங்கிற ஒரு இதை வந்து அவங்க நடத்தினாங்க. இதற்காக அவர் கொலை செய்யப்பட்டார் என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. ஏன்னா அவங்க அவரை சுட்டுக் கொன்றவர்களில் ஒருத்தர் வந்து வெளிப்படையாக சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் மதத்திற்கு எதிராக செயல்பட்ட பெண் இவள், என் மதத்திற்கு எதிராக இவள் செயல்பட்டதால் நான் இவளை சுட்டுக் கொன்றேன் என்று அப்பட்டமாக சொல்லும் போது இந்த அரசியலை பேசாம கௌரி லங்கேஷை பற்றி நாம் யோசிக்க முடியுமா, சிந்திக்க முடியுமா, பேச முடியுமா என்று நாம் கேட்க வேண்டும். கடைசியாக இன்றைக்கு பெண்கள், இது சர்வதேச பெண்கள் பெண் ஒர்க்கிங் விமன்ஸ், உழைக்கும் பெண்களின் சர்வதேச தினம் இது. அதை நாம வந்து மறந்துவிடவே கூடாது. நீ இந்து பெண், நீ முஸ்லிம் பெண், நீ வந்து கிறிஸ்துவ பெண், நீ வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண், நீ வந்து மேட்டுக்குடி பெண் என்று பெண்களை பெண்களிடமிருந்து பிரிக்கும் இந்த தருணத்தில் அனைத்து பெண்களுமே சொல்லக்கூடிய அடையாளம் என்ன அடையாளம் சொல்லுங்க? நான் உழைப்பாளி, நான் பாட்டாளி. மூத்த பாட்டாளியே பெண்கள் தான் மனித குலத்தில். இதுல வந்து சந்தேகம் யாருக்குமே இருக்க முடியாது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அப்ப நர்ஸாக, விவசாய கூலி பெண்களாக, அமைப்பு சாரா துறை சார்ந்த பெண்களாக, மீனவ பெண்களாக, செங்கல் சூளை பெண்களாக, பீடி சுற்றும் தொழிலாளிகளாக, அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தின் மேல் ஆபீஸ் செல்லக்கூடிய பெண்களாக, ப்ரொஃபசர்ஸாக, ஏன் இங்க போலீஸ் நமக்கு பந்தோபஸ்து டியூட்டி செய்யக்கூடிய கால் கடுக்க பல நேரம் நின்று கொண்டிருக்கும் போலீஸ் நமது சகோதரிகளாக, பெண்கள் வந்து நான் ஒரு உழைப்பாளி என்று சொல்லும் போது அனைத்து பெண்களும் ஒரு தளத்தில் நிற்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சின்ன வாய்ப்பு ஏற்படுகிறது. இதை நாம் மறந்துவிடக்கூடாது, இந்த வாய்ப்பை நாம் தவறிவிடக்கூடாது. ஆஸ் அ ஒர்க்கர், ஒரு உழைப்பாளியாக, ஒரு பாட்டாளி வர்க்கத்தின் ஒரு உறுப்பினராக எனக்கு பல வேதனைகள் இருக்கின்றன, எனக்கு பல கோரிக்கைகள் இருக்கின்றன, எனக்கு உரிமைகள் இருக்கின்றன என்று பெண்கள் ஒன்றோடு ஒருவர் கூடி நிற்கும் போது கிடைக்கும் ஒரு ஒற்றுமை, அந்த ஒற்றுமையை நாம் நாட வேண்டும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த தருணத்தில் கடைசியாக நம்ம சொல்ல வேண்டியது, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மகளிர் உரிமை தொகை, இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பட் இது என்னன்னா, உரிமை தொகையை விட உழைப்பாளி உழைப்பு தொகை என்று சொல்லியிருந்தால் இன்னும் கூட ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். ஏனென்றால் வீட்டில் இருந்து கண்ணுக்கு தெரியாமல் வேலை செய்து கொண்டிருக்கும் பெண்ணின் முதுகில்தான் இன்றைக்கு இந்த உலகின் இந்த பொருளாதாரத்தின் முதுகில், அவள் முதுகெலும்பில் தான் இந்த பொருளாதாரத்தின் சக்கரம் சுற்றுகிறது. அந்த பெண் வீட்டிலிருந்து சமையல், குழந்தை பராமரிப்பு, மற்ற பராமரிப்பு வேலைகள், இந்த லேபர், டொமஸ்டிக் லேபர் என்று சொல்லக்கூடிய அந்த உழைப்பை செய்யாமல் அப்பா எனக்கு போதும், என்னால செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டால் எதுவுமே வந்து நடக்காது. அதை இயக்கிக் கொண்டிருப்பது பெண்களின் வீட்டிலிருந்து கண்ணுக்கு தெரியாமல் ஹவுஸ் வைஃப் என்ற பட்டத்தோடு உழைப்பாளிகளாக செயல்படும் பெண்களின் உழைப்பு. அந்த உழைப்பை மையப்படுத்தி வெறுப்பு அரசியலை வேரூன்று எடுத்து பில்கிஸ் பானோவை ஒரு பக்கமும் கௌரி லங்கேஷை மற்றொரு பக்கமும் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து இங்கு இருக்கக்கூடிய போஸ்டர்ல அனைத்து பெண்களையும் அவர்களது நினைவுகளையும் பங்கேற்புகளையும் மற்ற நமது முன்னோடி பெண்களின் நினைவுகளையும் பங்கேற்புகளையும் நமது நெஞ்சில் ஏந்தி வெறுப்பு அரசியலை எதிர்க்கும் ஒரு வலிமையான பெண்களுக்கான இயக்கத்தை, ஆண்களுக்கும் பெண்களுக்கான சமூக விடியல் இயக்கத்தை, நாட்டு விடியல் இயக்கத்தை நாம் நடத்த வேண்டும் என்ற வாழ்த்துக்களுடன் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்து விடுகிறேன். நன்றி, வணக்கம்.